Praise Lord. இன்றைக்கு பிலிப்பியர் அதிகாரம் நான்கிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
பதில் பிலிப்பியர். கேள்வி: ஒரே சிந்தையாயிருக்க பவுல் யாருக்கு புத்தி சொன்னார்? பதில் எயோதியாள் சிந்திகேயாள். கேள்வி: பிலிப்பியருக்கு உதவியாயிருக்கும்படி பவுல் யாரை வேண்டிக் கொண்டார்? பதில் தன் உத்தம கூட்டாளி. கேள்வி: பிலிப்பியர் எதில் மிகவும் பிரயாசப்பட்டார்கள்? பதில் சுவிசேஷ விஷயத்தில். கேள்வி: சுவிசேஷ விஷயத்தில் பிரயாசப்பட்டவர்களின் நாமங்கள் எங்கே இருக்கிறது? பதில் ஜீவ புஸ்தகத்தில். கேள்வி: கர்த்தருக்குள் எப்பொழுதும் எப்படி இருக்க வேண்டும்? பதில் சந்தோஷமாய். கேள்வி: பிலிப்பியரின் டேஷ் எல்லா மனுஷருக்கும் தெரிய வேண்டும். பதில் சாந்த குணம். கேள்வி: சமீபமாய் இருக்கிறவர் யார்? பதில் கர்த்தர். கேள்வி: எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களை யாருக்கு தெரியப்படுத்த வேண்டும்? பதில் தேவன். கேள்வி: விண்ணப்பங்களை எப்படி தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும்? பதில் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும். கேள்வி: இருதயங்களையும் சிந்தைகளையும் காத்து கொள்வது எது? பதில் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். கேள்வி: அன்புள்ளவைகள் எவைகளோ அவைகளை டேஷ் கொண்டிருங்கள். பதில் சிந்தித்து. கேள்வி: பவுல் எந்த நிலைமையிலிருந்தாலும் எப்படி இருக்க கற்றுக்கொண்டார்? பதில் மனரம்யமாய். கேள்வி: தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும் என்று கூறியவர் யார்?
பதில் பவுல். கேள்வி, எவைகளில் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பவுல் போதிக்கப்பட்டார்? பதில் எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும். கேள்வி, பவுலுக்கு யாராலே எல்லாவற்றையும் செய்ய பெலனுண்டு? பதில் தன்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. கேள்வி, சுவிசேஷத்தின் ஆரம்பத்தில் பவுல் எங்கே இருந்து புறப்பட்டார்? பதில் மக்கெதோனியா. கேள்வி, உபகாரத்தை நாடாதவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுலுக்கு உண்டாயிருந்தது என்ன? பதில் பரிபூரணம். கேள்வி, பிலிப்பியரால் அனுப்பப்பட்டவைகள் பவுல் யார் கையில் வரப்பெற்றுக் கொண்டார்? பதில் எப்பாப்பிரோதீத்து. கேள்வி, குறைவையெல்லாம் நிறைவாக்குகிறவர் யார்? பதில் தேவன். கேள்வி, தேவன் எதின்படி குறைவையெல்லாம் நிறைவாக்குவார்? பதில் தம்முடைய ஐஸ்வர்யம். கேள்வி, தேவன் யாருக்குள் குறைவையெல்லாம் நிறைவாக்குவார்? பதில் கிறிஸ்து இயேசு. கேள்வி, யாருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக? பதில் நம்முடைய பிதாவாகிய தேவன். கேள்வி, எவர்கள் யாருக்கும் வாழ்த்துதல் சொல்ல பவுல் எழுதினார்? பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள். கேள்வி, பிலிப்பியருக்கு விசேஷமாக வாழ்த்துதல் சொன்னவர்கள் யார்? பதில் ராயனுடைய அரண்மனையிலுள்ளவர்கள். கேள்வி, பிலிப்பியர் புத்தகத்தின் ஆசிரியர் யார்? பதில் பவுல். God bless you.